யார் நீங்க? இந்த ஊரா? பேர் என்ன? இந்த நேரத்துல இங்க என்ன பண்றீங்க?
அது வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
வீட்டுக்கா? வீடு எங்க இருக்கு?
இந்த ஊரு தான்.
இந்த நேரத்துல எங்க போயிட்டு வரீங்க?
அது
என்ன?
அது பக்கத்து ஊர்ல என்னோட ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்கள பார்க்க போயிட்டு வரேன்.
இந்த நேரத்துலயா? நம்புற மாதிரி இல்லையே.
இல்லை, எனக்கு அடிக்கடி போயிட்டு வந்த பழக்கம், அதான்.
அதெல்லாம் இருக்கட்டும், இது என்ன முகத்துல துணி?
அது கொஞ்சம் வைரல் ஃபீவர் இருக்கு, அதான்.
சொல்ற விஷயம் எதுவும் நம்புற மாதிரி இல்லையே. அதுவும் இல்லாம இந்த பாதி முகம் நமக்கு ஏற்கனவே பரிச்சயமான முகம் மாதிரி இருக்கே. வீடு எங்க இருக்கு?
இங்கிருந்து ஒரு 4-5 வீடு தள்ளி தான் இருக்கு.
அது சரி, நான் இவ்ளோ கேள்வி கேட்கிறேனே, சம்பந்தமே இல்லாம இவன் ஏன் இவ்ளோ கேள்வி கேட்கறான்னு எதுவும் தோணலையா?
நீங்க போலீஸ், அதனால உங்க வேலையை நீங்க செய்றீங்க. இதுல நான் பயப்படுறதுக்கோ சந்தேகப்படுறதுக்கோ என்ன இருக்கு?
போலீஸா? நான் போலீஸ்னு சொல்லவே இல்லையே, எப்படி தெரியும்?
அது அது வந்து இல்லை, உங்களை பார்த்தா போலீஸ் மாதிரி தான் தெரிஞ்சுது. அதுவும் இல்லாமல் நான் வர வழியில கவனிச்சேன், நிறைய போலீஸ் அங்கங்கே வீட்டை தட்டி விசாரிச்சுட்டு இருந்தாங்க. ஏதோ பிரச்சனையா இருக்கும் போல் இருக்குன்னு நினச்சேன், அதை வச்சு தான் சொன்னேன்.
சரி. சந்தேகப்படும்படியா 3 பசங்க ஒரு பொண்ணு இப்படி யாரையாவது பாத்தீங்களா?
ஆமா, பார்த்தேன்.
எங்க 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 பாத்தீங்க? சாரி, எங்க எங்க பாத்தீங்க?
பக்கத்து ஊருக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னல, வர வழியில பார்த்தேன்.
உண்மையா பாத்தீங்களா?
ஆமா.
பெருமாள் சார், பெருமாள், நீங்க சொன்ன மாதிரி அவங்க பக்கத்து ஊருக்கு தான் தப்பிச்சு போயிருக்காங்க. சார், எப்படி சார் கன்ஃபார்ம் பண்ணீங்க? நேர்ல பார்த்தா ஆள் தான் பெருமாள் சொல்லியிருக்காங்க. நீங்க உடனே சுபாஷ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அந்த ஊருக்குள்ள தேட சொல்லுங்க. Okay sir.
ஆ, ரொம்ப thanks.
பரவாயில்ல, நான் வரேன்.
ஆ, போயிடுவீங்கல்ல? வீடு வரைக்கும் வரட்டுமா?
இல்ல வேண்டாம்.
ஓகே, கிளம்புங்க. ஆனாலும் அவ்வளோ ஈஸியா விட முடியலையே. இந்த வாய்ஸையும் இந்த பாதி முகத்தையும் எங்கேயோ பார்த்த மாதிரிலாம் இருக்கு. ஆ, ஒரு நிமிஷம். பேர் என்ன?
எதுக்கு?
சும்மாதான் தெரிஞ்சுக்கலாமேன்னு. பேர் என்ன? ஹலோ, உங்களதான்.
அது அது கண்மணி.
கண்மணி, இந்த பேர் எங்கேயும் கேள்விப்பட்டதில்ல. ஆனா ஆளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
நான் வரேன். இவ்வளோ பக்கத்துல இருந்தும் நான் யாருன்னு உன்னால கண்டுபிடிக்க முடியலல்ல? என் முகம் என் குரல்னு எதுவுமே உனக்கு ஞாபகத்துக்கு வரலல்ல? எங்கனாலும் தேடி சுத்து. நீ எங்க தேடினாலும் அவங்க உன் கையில கிடைக்க மாட்டாங்க. வேணும்னு தான் அவங்க இந்த ஊர்ல இல்லைன்னு பொய் சொன்னேன். பாவம், அந்த பொண்ணு வாழ்க்கையாவது நல்லா இருக்கட்டும். இன்னொரு பொண்ணு வாழ்க்கையும் உன்கிட்ட சிக்கி நாசமா போக போறத என் கண்ணால பார்த்துட்டு நான் சும்மாவா இருப்பேன்? போதும், ஏற்கனவே ரெண்டு பொண்ணுங்க வாழ்க்கை சீரழிஞ்சது பத்தாதா? என் அக்காக்கு மட்டும் நீ உண்மையா இருந்திருந்தா இந்நேரம் அவ்வளோ உயிரோட சந்தோஷமா தானே இருந்திருப்ப. எங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் இப்படி கெடுத்துட்டியேடா. என் அக்கா சொல்றத கூட கேட்காம உன்னை அவ்வளோ நம்பினேன். கடைசியில நான் கூட உனக்கு 10ஓட 11 தான் இல்ல? என் அக்காக்கு நான் தெரிஞ்சோ தெரியாமையோ பண்ண துரோகத்தினால தான் இப்ப இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இருந்தும் நான் உயிரோட இருக்கிறதுக்கு ஒரே காரணம் தொலைஞ்சு போன குழந்தை என்னைக்காவது என் கையில கிடைச்சிடாதான்னு தான். நீ இப்படிதான் எப்பவும் எதுவும் தொண தொணன்னு பேசிட்டு இருப்பியா?
ஆமா, பேசுறதுக்கு தானே வாய் இருக்கு. ஆமா, நீ எந்த காலேஜ்ல படிச்சிட்டு இருக்க?
அது எதுக்கு உனக்கு?
சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான்.
தெரிஞ்சுக்கிட்டு?
தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு.
நான் சொல்லவா?
தெரிஞ்சுக்கிட்டு வழக்கம் போல எல்லாரும் பண்ற மாதிரி காலேஜ் வாசல்ல நிக்கிறது, பஸ் ஸ்டாப்ல நிக்கிறது, பின்னாடி வர்றது, இதெல்லாம் பண்ண போறாதானே? இந்த பசங்களே இப்படிதான் போல் இருக்கு.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, என்ன?
என்ன?
நான் ஒன்னும் அப்படியெல்லாம் இல்லையே.
அப்படியா? அப்போ எதுக்கு காலையில இருந்து என்னை பத்தின டீட்டெயில்ஸ் துருவி துருவி கேட்டுட்டு இருக்க?
அடடா, நீ என்ன உன்னை பார்த்த ஃபர்ஸ்ட் செகண்டே எனக்கு பிடிச்சு போன மாதிரியும், உன் கண்ணை பார்த்து எனக்கு காதல் வந்த மாதிரியும், நைட்டு ஃபுல்லா உன்னை பத்தி நினைச்சிட்டு இருந்த மாதிரியும், என்னவோ உன்னை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டு உன்னை லவ் பண்ண போற மாதிரியும்,
ம்,
கல்யாணம் பண்ணா ஏதோ உன்னதான் பண்ணுவேன்ற மாதிரி ஒத்த கல்ல அடம் பிடிக்கிற மாதிரி இல்ல இருக்கு. இதெல்லாம் தப்பு பாத்துக்க. ஒரு நல்ல பையனை பார்த்து இப்படியெல்லாம் நீ யோசிக்கவே கூடாது தெரியுமா?
நல்ல பையன்.
ஆ, நல்ல பையன் இல்லாம உன் கையை பிடிச்சா எடுத்த?
ஓ, அதெல்லாம் வேற செய்வியா நீ?
ஆ, வேற பின்ன என்னென்னமோ நீ சந்தேகப்பட்டே பேசிட்டு இருக்க. இங்க பாரு, இப்பெல்லாம் உனக்கு அந்த நினைப்பே வரக்கூடாது, புரியுதா?
ஏன் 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 வரக்கூடாது?
என்ன ஏன் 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 வரக்கூடாதுன்னா வரக்கூடாதுதான்.
அதுதான் நானும் கேட்கிறேன், ஏன் வரக்கூடாது?
ஆமா, நீ இப்போ படிச்சுட்டுல இருக்க.
டீச்சர் ட்ரைனிங் போயிட்டு இருக்கேன்.
இருந்தா இருக்கட்டும், அதுக்கு என்ன, அதுவும் படிப்பு தானே. இப்போ ஒழுங்கா படிச்சதானே நாளை பின்ன பிள்ளைங்களுக்கு ஒழுங்கா பாடம் சொல்லி கொடுக்க முடியும். இப்போதைக்கு எந்த தீய சக்தியும் மனசுல அண்ட விடக்கூடாது, புரியுதா?
ஆமா, நான் என்ன லவ் பண்ண போறேன்? ச்சே, சரியான லூசு நானு.
புரிஞ்சா சரிதான்.
கொன்றுவேன்.
எங்க கொல்லு பாப்போம்.
உங்ககிட்ட எல்லாம் பேசினா டைம் தான் வேஸ்ட்.
இங்க பாரு, சொன்னது மனசுல வச்சுக்கோ. யாரையும் லவ் எல்லாம் பண்ணக்கூடாது, புரியுதா?
நான் எப்படா யாரையாவது லவ் பண்ண போறேன்னு சொன்னேன்? நீ என்ன பைத்தியமா?
பைத்தியமா நான் ஆகிரக்கூடாதுன்னு தான் சொல்றேன். யாரையும் லவ் எல்லாம் பண்ணிடாத என்ன?
இல்ல புரியல, நீ உங்க ஊர்ல இருக்கும்போதே கிறுக்காதான் இருந்தியா, இல்ல இங்க வந்து கிறுக்கா மாறிட்டியா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இங்க பாரு, நீ யாரையும் லவ் எல்லாம் பண்ணக்கூடாது, புரியுதா? ஒழுங்கா படிச்சு வேலைக்கு போய் உங்க அம்மாவை நல்லா பாத்துக்கிற. அதுக்கப்புறம் உனக்கானவன் எங்க இருந்தாலும் தேடி வருவான்.
எங்க இருந்து வருவான்?
எங்க இருந்து வேணாலும் கூட வரலாம். வர்றவன் அழகா கருப்பு சிங்கக்குட்டி மாதிரி இருக்கலாம்.
தோடா.
ரெட் ஷர்ட் போட்டவனா இருக்கலாம், ஒயிட் கலர் பேண்ட் போட்டவனா கூட இருக்கலாம். ஏன் அவன் பேரு ஸ்டீயா கூட இருக்கலாம்.
என்ன ஒரு ரியாக்ஷனையும் காணோம்? ஹலோ, என்ன அமைதியா இருக்க?
இல்ல, அப்போ இவ்வளோ நேரமும் நீ சொல்லிட்டு இருந்த தீய சக்தி நீ தானே?
ஹலோ, என்ன?
வேற ஜொல்லு விடுறேன்னு நல்லா தெரியுது.
ச்சே, அப்படியெல்லாம் இல்ல. நீ எங்களுக்கு எவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணிருக்க, அதனாலதான் உன் மேல இருக்க அக்கறையில சொன்னேன். ஹேய், சிரிச்சல்ல இப்போ நீ?
இல்லையே.
இல்ல, நீ சிரிச்ச நான் பார்த்தேன்.
நான் சிரிக்கல.
நீ சிரிச்ச நான் பார்த்தேன்.
நான் தான் இல்லைன்றல, அப்புறம் என்ன நீ சிரிச்ச சிரிச்சேன்னு? நான் சிரிக்கல.
நீ சிரிச்ச.
இல்லைன்றல.
அப்ப நீ சிரிக்கல.
ஆமா, சிரிக்கல.
இல்ல, நீ சிரிச்ச.
என்ன உனக்கு? நான் சிரிக்கல.
சிரிச்ச.
சிரிக்கல.
சிரிச்ச.
சிரிக்கலடா.
சிரிச்சடி.
ஹேய்,
இது என்ன திடீர்னு திமிருப்பட வில்லி மாதிரி வாய்ஸ் எடுக்கிற?
என்ன சொன்ன இப்போ?
இல்ல, காலையில டீ காஃபின்னு எதுவும் குடிச்சே இல்ல, வாங்கிட்டு வரணுமான்னு கேட்டேன். தப்பாலாம் எதுவும் சொல்லல, அப்படி பாக்காத. ஹே, இப்ப சிரிச்ச, இப்ப சிரிச்ச.
ஆமாண்டா, சிரிச்சேன்.
டாவா? நீ மட்டும் டா சொல்ற?
ஆமாண்டா, சொன்னேன்டா.
ஹே, திரும்ப டபுள் டா.
ஆமாண்டா, டால்டா.
டா ஓகே, இது என்ன டால்டா?
சரி, மொக்கு போடாத.
எப்படியோ சிரிச்சேன்னு ஒத்துக்கிட்டியே. அம்மா, எனக்கு ஒரு டவுட்டு, நேத்துல இருந்து கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன டவுட்டு?
நாங்களாமே கூட எங்களை போலீஸ் துரத்துறாங்கன்னு ஒரு இடத்துல பதுங்கி இருந்தோம். நீ எதுக்காக அந்த நேரத்துல அந்த பேய் மாதிரி வேஷம் போட்டுட்டு சுத்திட்டு இருந்த? என்ன மூஞ்சி பழைய மாதிரி மாறிடுச்சு?
அது சும்மாதான்.
சும்மாவா?
ஆமா. சரி, அப்படி பார்க்காத, சொல்றேன். ஆனா நீ யார்கிட்டவும் சொல்லிடக்கூடாது, முக்கியமா எங்க அம்மா கிட்ட.
இந்தியா மேல சத்தியமா யார்கிட்டயும் சொல்லிட மாட்டேன், சொல்லு.
இந்தியா மேல சத்தியமா? அது என்ன இந்தியா மேல சத்தியமா?
ஆமா, வேற பின்ன நமக்கு உரிமை இருக்க இடத்து மேல மட்டும்தானே சத்தியம் பண்ண முடியும். வேற பாகிஸ்தான் மேலயும் சத்தியம் பண்ண முடியும்? சண்டைக்கு வந்துட மாட்டாங்க.
அது சரி. அது பக்கத்து தோப்புல மாங்காய் பறிக்கிறதுக்காக போனேன்.
மாங்காய் பறிக்கவா? மாங்காய் பறிக்கவா இந்த நேரத்திலே போவாங்க?
ஆமா. அதான் நீ எதுக்காக வந்தேன்னு கேட்டேன்ல, சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
ஹெடே, மாங்காய் திருடியா நீ? மாங்காய் திருடி, மாங்காய் திருடி.
சத்தம் போடாத, அமைதியாரு.
கேடி.
இதுக்கு தான் நான் சொல்ல மாட்டேன்னு.
நான் ஒன்றும் திருடியெல்லாம் இல்லை.
சரி, தப்பு, ஓகே, சாரி. ஏமா, அத சாரி சொல்லிட்டேன்லம்மா.
ஆ லட்டு, ஆ இந்த வரேம்மா.
ஹே இரு.
இப்போ என்ன உனக்கு?
உன் பேர் ஏதோ கோப்புவோ காப்புவோ தானே?
கோப்பு, கோப்பெருந்தேவி.
சரி, அது என்னவோ, இது என்ன எல்லாரும் உன்னை லட்டு லட்டுன்னு கூப்பிடுறாங்க?
ம், செல்ல பேரு.
ஓ
சரி, எங்க அம்மா கூப்பிடுறாங்க, நான் போறேன்.
ஹே இரு, தனியே போகாத, நானும் வரேன்.
எதுக்கு?
எல்லாம் ஒரு பாதுகாப்புக்கு தான்.
பாதுகாப்பா? என்ன புரியல.
இல்ல, லட்டுன்னு பேர் வச்சிருக்காங்களே, யாராவது போற வழியில உன்னை புட்டு தின்னுட்டாங்கன்னா? அம்மா, நீ சிரிச்சிட்டியா? மச்சான், மாலை தாலி எல்லாத்துக்கும் சொல்லியாச்சுடா. உள்ள பூஜை நடந்துட்டு இருக்கான். மச்சான், பூஜை முடிஞ்சதும் அடுத்து உங்களுக்கு தாண்டா கல்யாணம். கல்யாண மாப்பிள்ள முகத்துல ஒரு சந்தோஷமே இல்லாம இருக்கியடா. மச்சான், எவ்வளவு தூரம் வரைக்கும் வந்தாச்சு, ஆனா என்னவோ ஒரு மாதிரி படபடன்னு இருக்குடா. விஜய், எல்லாம் சரியா இருக்கும்லடா? டேய், என்னடா திடீர்னு புதுசா உனக்கு? வாழ்க்கையை சந்தோஷமா ஆரம்பிக்க போற நேரம் இது. இன்னுமாடா நீ சரியா வருமா தப்பா வருமான குழப்பத்துல இருக்க? இல்லடா, எல்லாம் சரிதான். ரேணு இந்நேரம் அவன் வீட்டுல விட்டு வச்சிருந்தா அந்த தெருக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடந்திருக்கும். வீட்டை விட்டு இப்போதைக்கு வந்தது வரைக்கும் என்னவோ சரிதான்னு தான் இருக்கு. வேற என்னடா? ஆனா இன்னும் இவன் ஆனா பூனான்னு இழுத்துட்டு இருக்கான். ஆமா, நீ எங்கடா போயிருந்த இவ்வளவு நேரமும்? நான் இங்கதான், நம்ம லட்டு இருக்குல்ல, அது கூட பேசிட்டு இருந்தேன். லட்டுனா? அதான்டா கோப்பு, கோப்பேன் தேவி இருக்கால்ல. இருக்காளா? ஆமாண்டே, நாங்க நல்லா க்ளோஸ் ஆகிட்டோம்ல. ஏன் மச்சான் அப்படி பாக்குற? இல்ல, என்னத்தையும் சாதிச்சுட்டு வந்த மாதிரி ஒரு ஒளிவட்டம் தெரியுதே முகத்துல, அதான் என்னன்னு பாக்குறேன். கரெக்டா சொன்ன மச்சான். என்னடா பண்ண? கோப்பு இருக்கால்ல, அவகிட்ட நம்பர் வாங்கிட்டேன். டேய், என்னடா இப்போ கிளைமேக்ஸ்ல வில்லனுங்க கத்துற மாதிரி கோரஸா குரல் குடுக்குறீங்க? டேய், தேவையில்லாம எதுவும் பண்ணிட்டு இருக்காத. நமக்கு அவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்காங்க மச்சான், கொஞ்சம் மரியாதையா நடந்துக்க. மச்சான், நானும் மரியாதையா தானே நம்பர் வாங்கினேன், சண்டை போட்டு எல்லாம் ஒண்ணும் வாங்கல. இல்ல புரியல, எதுக்கு இப்ப அந்த பொண்ணு நம்பர் உனக்கு? ஏன் மச்சான் அப்படி கேக்குற? உண்மையாவே எங்களுக்குள்ள ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது தெரியுமா உனக்கு? ஸ்ரீ, விளையாட்டுத்தனமா என்னத்தையும் பண்ணிட்டு இருக்காத. நான் ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கேன். ஏதாவது எக்கு தப்பா காதுல விழுந்தது கொன்னுட்டேன் அதோட உன்னை.
என்னடா இது, நமக்கு நண்பர்களா இருந்தவனுங்க திடீர்னு அந்த பிள்ளைக்கு அண்ணங்காரனுங்க மாதிரி நம்ம கிட்ட முறைச்சிட்டு நிக்கிறானுங்க. இவனுங்க என்னனாலும் பண்ணலாம், நம்ம பண்ணா மட்டும் தப்பு. என்ன பாக்குற? ஒண்ணும் இல்ல, ஒழுங்கா இருக்க. பின்ன என்ன ஆடிக்கிட்டே இருக்க? வாய் தாண்டா உனக்கு.
அண்ணா.
ஹை கோபு, என்னடா உனக்கு? என்ன மச்சான், உன்னதான் மச்சான் அண்ணன்னு கூப்பிடுறா, திரும்பி பாரு. ஏன் உன்னை கூப்பிடலையா? சே என்ன ஏண்டா அவ அண்ணன்னு கூப்பிட போறா? சரி இல்லடா. என்ன பண்ண இப்ப? கியூட் ஸ்மைல் மச்சான். என்னம்மா?
அண்ணா, முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சா, அம்மா உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஹாய்.
ரேணுவும் பின்னாடி இருந்தா அவளையும் கூட்டிட்டு வந்துருங்க.
சரிம்மா. மச்சான், நான் போய் ரேணு கூட்டிட்டு வந்துடுறேன், நீங்க போங்க. ஹோய் கோபு.
என்ன?
ஒன்னும் இல்லம்மா, நீ போ, நாங்க வரோம்.
சரி அண்ணா.
ஹே கோபு, ஏண்டா உனக்கு? எதுக்குடா இப்ப கூப்பிடுற? அது ஒண்ணும் இல்ல மச்சான், கோப்புக்கு மாங்கான்னா ரொம்ப பிடிக்குமா, அதான் அவளுக்குன்னு நான் வாங்கி வச்சிருக்கேன், அது கொடுக்கத்தான். நீ மாங்காவும் கொடுக்க வேணாம், தேங்காவும் கொடுக்க வேணாம், மாலை சொல்லியிருக்கேன், அதை போய் வாங்கிட்டு வருவோம் வா. நான் வரலடா, நீ வேணும்னா போய். என்ன என்ன கூப்பிடுற? என்னது? மாலை கடை இந்த பக்கமா அந்த பக்கமான்னு கேட்ட மச்சான். போவோமா, நேரமாச்சுடா, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம. இவன் ஒருத்தன் இப்படியே நின்னுக்கிட்டு இருப்பான், நேரமாச்சு.
நான் பண்றது எதுவும் சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. ஆனா இதை விட்ட கார்த்திகோட சேருறதுக்கு எனக்கு வேற வழியும் இல்லை. யாரும் எங்களை பிரிச்சிடக்கூடாது. அம்மா, அப்பா, அக்கா, மாமான்னு யாருமே இல்லாம என் கல்யாணம் நடக்க போகுது. காதலிச்சவரோடையே சேர போறத நினைச்சு சந்தோஷப்படுறதா, இல்லை யாருமே இல்லாம இந்த கல்யாணம் நடக்க போறத நினைச்சு அழறதானே தெரியல.
ரேணு.
கார்த்திக்,
முகூர்த்த நேரம் ஆச்சு, வா போலாம்.
ஐயரே, தாலியை பூஜை பண்ணி சீக்கிரம் கொண்டு வாங்க, முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சு.
மச்சான், ஒரு வழியா எப்படியோ கல்யாணம் ஃபைனலுக்கு வந்துருச்சு. ஆனா இனி நம்ம நிலைமை தான் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. வெத்தலை மாதிரி நாளா மடிச்சு வாயில போட போறானுங்க. அடே, கொஞ்ச நேரம் புலமாம சும்மாதான் இரேண்டா. தம்பி, அம்பாளுக்கு பூஜை பண்ணியாச்சு, முகூர்த்த நேரமும் வந்தாச்சு. நல்லபடியா மனசுக்குள்ள சாமியை வேண்டிக்கிட்டு தாலி எடுத்துக்கோங்க. ரேணு, உனக்கு இதுல முழு மனசோட சம்மதம் தானே? தம்பி சீக்கிரம், நேரம் ஆகிருச்சு.
தாலிய கையில எடுத்துக்கோப்பா.
என்னடா இவன் எக்ஸாம் ஹால்ல யோசிக்கிற மாதிரி இங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கான்? மச்சான் எடுத்துக்க. அடே யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லடா, தாலி எடுத்து கட்டுடா. தம்பி
காதல் என்றால் ஆழந்தானா, விழுந்தால் எழுவது கண்ணம் தானா?
எல்லாரும் அச்சதையும் எடுத்துக்கோங்க.
காதலர்கள் வேலை கரிப்பதுதானா, கயவர்கள் வேலை பிரிப்பதுதானா?
லைலா மஜ்னு மறைந்தார்கள் என்றால் புதைத்ததந்த உடல்கள் தானா? இன்னும் அவர்கள் ஞாபகம் என்றால் வாழ்வதந்த காதல் தானா?
காலம் கூட மாறும் தானா, காதல் அழிவதில்லை தானா? காலம் கூட மாறும் தானா, காதல் அழிவதில்லை தானா?
உலகமுள்ள மட்டும் காதல் வாழ்வது மெய்தானா? என் மனசில், என் மனசில் நீயே தானா? உன் மனசில் நானே தானா? நம் மனசில் காதல் தானா? சொல்லன்பே உண்மைதானா?
இருவரும் ஒன்றாய் சேர்ந்திடத்தானா மாற்றிக் கொண்டோம் இதயத்தை தானா?